வாங்க கதை சொல்லலாம். என் பெயர் ஆர் காவ்யா. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். என் பள்ளி பெயர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளி, பெரியதாமல் செருவு. ஒரு ஊரில் ரெண்டு கழுத்து புறா இருந்துச்சாம். அந்த ரெண்டு கழுத்து புறா அது ஒரு புறாக்கு பழம் கிடச்சிச்சானா அது இன்னொரு புறாக்கு கொடுக்காதாம். இன்னொரு புறாக்கு பழம் கிடச்சா அது இன்னொரு புறா கொடுக்காது. அப்படியே ஒரு நாள் ஒரு புறாக்கு வந்து தூங்கி நின்னுச்சாம் சாப்பிட்டு. அந்த ஒரு புறா வந்து முழிச்சு நின்னுச்சாம். அந்த புறா வந்து என்ன, அது ஒரு நண்பன் காகம் வந்துச்சாம். அந்த நண்பன் காகம் என்ன சொல்லிச்சு, இது எப்படியாச்சும் பழி வாங்கணுமேன்னு சொல்லிச்சு. அதனால அதுக்கு தெரிஞ்ச ஒரு விஷம் பழம் அது மரத்தை சொல்லிச்சாம். அதுவும் அது தெரியும் அந்த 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 வெள்ளை புறா வந்து அது தெரியாமல் அது இன்னொரு புறா ஏஞ்சோடனே நான் போகலான்னு சொல்லிட்டு அது போச்சாம். அப்படியே என்னது அந்த வெள்ளை புறாவும் ஏஞ்சிச்சாம். அந்த வெள்ளை புறா கூப்பின்னு போச்சாம். அந்த வெள்ளை புறா எவ்வளவோ சொல்லிச்சாம். ஆனால் அது இன்னொரு புறா கேட்கவே இல்லையாம். அது சாப்பிட்ட கற்று ரெண்டு பேர் செத்து போயிட்டாங்களாம். நன்றி.